உன் பாதையின் பாதியிலே நீ நின்று விடாதே, முடிவு வரும் வரை நீ காத்திரு. ஆமென், ஆமென். உன் பாதையின் பாதியிலே நீ நின்று விடாதே, இந்த பாதையின் முடிவு வரும் வரை நீ காத்திரு அல்லது தொடர்ந்து கொண்டே இரு. இந்த நாள் இதுதான் செய்தி. ஆமென். அதற்கு ஆதாரமாக எடுத்து வாசிக்கலாம். நீதிமொழிகள் 23வது அதிகாரம் அதனுடைய 18வது வசனம், எல்லாருக்குமே தெரிந்த வார்த்தை, எடுத்து வாசிங்கள். நீதிமொழிகள் 23:18.
நிச்சயமாகவே முடிவு உண்டு,
நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது.
உன் நம்பிக்கை வீண் போகாது.
விசுவாசிக்கிறவங்க கரத்தை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் பாதைக்கு நிச்சயமாகவே முடிவு உண்டு. நீ நடக்கிற சூழ்நிலைக்கு நிச்சயமாகவே முடிவு உண்டு. நீ சந்திக்கிற ஒவ்வொன்றுக்கும் நிச்சயமாகவே முடிவுண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. கடந்த ராத்திரி நேரத்திலிருந்து ஆண்டவர் இந்த வார்த்தையை அதிகமாக எழும்பி பண்ணிக்கொண்டே இருந்தார். வேறொரு வார்த்தையை வைத்து தான் கடந்த நாட்களிலே தியானித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் நேற்று இரவுல தான் ஆண்டவர் வார்த்தையை கன்ஃபார்ம் பண்ணி இந்த அதிகாலையில் ஆண்டவர் எழுப்பி விட்டு ஆண்டவர் இந்த வார்த்தைகளை தியானிக்க பண்ணி கொண்டிருந்தார். மீண்டும் மீண்டும் சொல்ல பண்ண வார்த்தை இதுதான், பாதியிலே நீ நின்று விடாதே. ஹல்லேலூயா. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை கண்டு, இன்னைக்கு இருக்கிற பிரதிகூலங்களை கண்டு, இன்னைக்கு உன்னை சுற்றி இருக்கிற காரியங்களை கண்டு, ஆமா, நீ உன் பாதியிலே நின்று விடாதே. இதற்கு ஒரு முடிவை கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த முடிவை காணும் மட்டும் தொடர்ந்து கொண்டிரு. அந்த முடிவுக்காய் நீ தைரியத்தோடு காத்து கொண்டிரு. ஹல்லேலூயா. எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு உண்டு. அதுதான் நம்ம பாடின பாடலே அதுதான் சொல்லப்பட்டது. ஒரு புயல் அடிக்கிறது என்றால் அந்த புயல் என்றைக்குமே அடித்துக் கொண்டிருக்காது. அந்த புயலுக்கு ஒரு முடிவு உண்டு இல்ல? ஆமா, ஒரு காற்று வீசுதுன்னா, ஒரு காரியம் ஆமா எனக்கு எதிராக எழும்பிட்டு இருக்குதுன்னா, இந்த உலகத்துல எல்லாமே அப்படித்தானே. எந்த ஒரு காரியம் துவங்கினாலும் அந்த துவக்கத்திற்கு ஒரு முடிவை எல்லாவற்றிலும் நம்மளால பார்க்க முடியும். ஒரு பஸ்ஸில் ஏறி புறப்பட்டு போகிறான்னா அந்த பஸ்ஸிலேயே ஃபுல்லாக டிராவல் பண்ணிட்டு இருக்க மாட்டோம். அந்த பஸ்ஸு போய் நிற்கிறதுக்கு ஒரு முடிவு உண்டு. இந்த உலகத்திலே எல்லா காரியத்திற்கும் ஒரு முடிவு உண்டு. ஆமென். இந்த நாளில் செய்தி இதுதான். இன்றைக்கு நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிற உங்கள் முன்னாடி இருக்கிற பாதைக்கு ஒரு முடிவை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதே நேரத்தில் இன்னொரு வார்த்தையை தைரியமா சொல்றேன், இப்பொழுது நீங்கள் ஒன்னு பார்த்துட்டு இருக்கிறீங்கல்ல, இது முடிவு அல்ல. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்க வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, இப்போ நான் பார்க்கறது முடிவல்ல, ஆனா முடிவு சீக்கிரத்துல வரப்போகுது. ஹல்லேலூயா. ஏன் இந்த வார்த்தையை ஆரம்பத்தில் சொல்றேன்னா, இன்னைக்கு நிறைய பேர் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்.
நிறைய பேர் முடிவை எழுதிட்டீங்க, இதுதான் இப்படிதான் இருக்க போகுது, இந்த நிலையில தான் இருக்க போகுது, இனிமே இந்த வாழ்க்கை முழுவதுமே இப்படிதான். யாக்கோபு அதுதானே செஞ்சார். ஆமென். யோசேப்பின் சகோதரர்கள் வஸ்திரத்தை அவன் அடிமையாக விற்ற பிறகு அவனுடைய வஸ்திரத்தை எடுத்துக்கொண்டு யாக்கோபிடத்திலே வந்து கொடுத்ததும் யாக்கோபு சொல்லுகிற வார்த்தை அதுதானே. ஆமா, இனி நான் எங்க என் பிள்ளைய பார்க்க போகிறேன்? ஆமா, இந்த வசனத்தை வாசிக்கலாம். ஆதியாகமம் 37வது அதிகாரம் 33ல இருந்து வாசிங்க. ஆதியாகமம் 30
யாக்கோபு அதைக் கண்டு, இது என் குமாரனுடைய அங்கிதான், ஒரு துஷ்ட மிருகம் அவனை பட்சித்து போட்டது, யோசேப்பு பீருண்டு போனான் என்று புலம்பி தன் வஸ்திரங்களை கிழித்து தன் அறையில் இரட்டு கட்டி கொண்டு அநேக நாள் தன் குமாரனுக்காக துக்கித்துக் கொண்டிருந்தான்.
பட்சித்து போட்டது, யோசேப்பு பீருண்டு போனான் என்று புலம்பி துக்கித்து கொண்டிருந்தவன் அடுத்த ஒரு வார்த்தையை சொல்லுகிறான். 35வது வசனத்துல வாசிங்க.
அவனுடைய குமாரர் குமாரத்திகள் எல்லாரும் அவனுக்கு ஆறுதல் சொல்ல வந்து நின்றார்கள். ஆனாலும் அவன் ஆறுதலுக்கு இடம் கொடாமல்,
ஆனாலும் ஆறுதலுக்கு இடம் கொடாமல்
நான் துக்கத்தோடே என் குமாரனிடத்தில் பாதாளத்தில் இறங்குவேன் என்றான். இவ்விதமாய் அவனுடைய தகப்பன் அவனுக்காக அழுது கொண்டிருந்தான்.
யாக்கோபு எழுதிட்டார் முடிவு. தன் கரத்திலே கொடுக்கப்பட்ட காரியத்தை பார்த்து, தன் சூழ்நிலையை பார்த்து, நடந்த சம்பவங்களை கேள்விப்பட்டதை வைத்து யாக்கோபு எழுதிட்டாரு, இப்படிதான் முடிய போகுது இனி என் லைஃப், இப்படிதான் முடிய போகுது. ஆனால் அங்கே முடிய கர்த்தர் விடவில்லை. அது முடிவா யாக்கோபுக்கு இருக்கவில்லை. ஆமா, இந்த வார்த்தையை சொல்லும் போதே இந்த காலை நேரத்தில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, சில நேரத்தில் நீங்க முடிவை எழுதிட்டு இந்த காலை நேரத்தில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம். இன்றைக்கு வருகிற முதல் நற்செய்தியே இது முடிவு அல்ல, உங்களுக்குன்னு ஒரு முடிவை கர்த்தர் வைத்திருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துங்க பார்க்கலாம். இது முடிவல்ல. ஷாபாரா காதா ரியாதா. ஆமா, என்ன முடிவு? ஆமா, இந்த துக்கத்தை யாக்கோபுக்கு கர்த்தர் களிப்பாய் மாற பண்ணினார். யாக்கோபு சொல்லுகிறார், யோசேப்பை பார்த்ததும் யோசேப்பு உயிரோடு இருக்கிறான் என்கிற செய்தி முதலாவது யாக்கோபுக்கு கேட்கப்படுகிறது. இரண்டாவது, அந்த உயிரோடு இருக்கிற யோசேப்பை யாக்கோபின் கண்கள் பார்க்கிறான். பார்த்ததும் சொல்லுகிறார், உன்னை பார்ப்பேன் கூட நினைக்கல, ஆனா உன் பிள்ளைகளையும் பார்க்க வைத்தார் என்று சொல்லி அவன் திருப்தியாகி அவன் ஓட்டம் எப்படி முடிந்தது தெரியுமா? தன் கோலின் மேல் சாய்ந்து சமாதானத்தோடு தேவனை தொழுது கொண்டு ஓட்டத்தை முடித்தார். தேவனை நம்பி நடக்கிற பாதையின் முடிவு இதுதாங்க. ஹல்லேலூயா. சும்மா இல்ல கர்த்தர் இன்னைக்கு என்னை பிடிச்சு தாங்கிட்டு இருக்கிறது. என் கரத்தை ஆசாப் சொல்லுகிறார், நீரோ என் வலது கரத்தை பிடித்து தாங்கிக் கொண்டிருக்கிறேன். இவ்வளவு தாங்கிறதற்கு யாசாபின் வாழ்க்கையில தினம்தோறும் நடக்கிறது அனுகூலமான பாதைகள் கிடையாது. ஆசாப் சொல்றார், நான் நாள்தோறும் வாதிக்கப்பட்டு காலைதோறும் தண்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன். என் கால்கள் வந்து தினம்தோறும் சறுக்குதலுக்கு சற்றே தப்பிச்சு.
என் வாழ்க்கை இவ்வளவுதான், இதோ இதுக்கு பிறகு என்னை ஒரு வாழ்க்கை இல்லை, அல்லது இதன் பிறகு இந்த காரியத்தில் எனக்கு ஒரு முடிவு இல்லை என்றால் அவர் என்னை இந்த நிலையில தாங்க வேண்டிய அவசியம் இல்லையே. ஹல்லேலூயா. இன்னும் என்னை துன்மார்க்கனுக்கு அழிவெல்லாம் ஒரு செகண்ட்ல, ஒரு நிமிஷத்துல அவன் பாழாய் போறான். ஒரு நிமிஷத்துல அவனுக்கு வரக்கூடிய பிரச்சனையில அவன் இவ்வளவு பாழாய் போகிறான். ஆனா அவனுக்கு வந்த பிரச்சனையை விட நான் சந்திக்கிற பிரச்சனை அதை விட அதிகம். இவ்வளவு பிரச்சனை சந்திச்ச பிறகு நான் இன்னைக்கு பாழாகல, இன்னைக்கு ஜீவனோடு இருக்கிறேன்னா என்ன ஒருத்தர் தாங்கிட்டு இருக்கிறாரே. ஹல்லேலூயா. என்ன ஒருத்தர் தாங்கிட்டு இருக்கிறாரே. இன்னைக்கு என் கேள்வி முதலாவது எதுதான், ஏன் இன்னும் அவர் தாங்கிட்டு இருக்கிறார் உங்களை? அந்த மகிமையில என்ன கொண்டு போய் சேர்க்கிறது அப்படின்னா ரட்சிக்கப்பட்ட உடனே என்னை தூக்க வேண்டியதானே. அந்த மகிமைக்காக என்னை நடத்துகிறார், அந்த மகிமையில கொண்டு போய் ரைட். அப்படியானால் ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்திலேயே என் ஓட்டத்தை முடிக்க வைக்க வேண்டியதான் ஆண்டவர். எத்தனையோ முறை முடிவுக்காய் காத்திருந்த அந்த நாட்களை என் ஓட்டம் முடிய வேண்டியதானே. ஆனால் இன்னும் முடியாமல் இந்த பாதையில இன்னும் அவர் என்னை தாங்கி கொண்டிருக்கிறார் என்றால் இது முடிவு அல்ல, இதன் பிறகு ஒரு முடிவை கர்த்தர் எனக்கென்று எழுதி வைத்திருக்கிறார். விசுவாசிக்கிற தேவ பிள்ளைங்க இந்த காலை நேரத்தில் கம்பீரித்து ஆர்ப்பரித்து, இது முடிவல்ல, இதன் பிறகு ஒரு முடிவை கர்த்தர் எனக்கென்று வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனவேதான் யோபுவின் புஸ்தகத்தில் 8வது அதிகாரம் 7வது வசனம் சொல்லப்படுகிறது, உம்முடைய துவக்கம் அற்பமா இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமா இருக்கும். பிரசங்கி 7வது அதிகாரம் 8வது வசனத்திலே வார்த்தை இப்படி சொல்லுங்க, ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லது. ஆமென். இந்த ரெண்டு வசனத்திலையும் எதுதான் மேன்மையா சொல்லப்படுதுன்னா முடிவை தான் மேன்மையா சொல்லப்படுது. முடிவை தான் மேன்மையா சொல்லப்படுது. அப்போ இன்னைக்கு என் வாழ்க்கையில நான் சந்தித்து கொண்டிருக்கிறது இந்த வசனத்திற்கேற்றாற் போல் இல்லை என்றால் ஒரு காரியம் கன்ஃபார்ம், இன்னும் முடிவு வரலன்னு அர்த்தம். ஆமென். இந்த பாதையில் என்ன நடக்க பண்ணி கொண்டுதான் இருக்கிறார், முடிவு வரல. ஆனா ஒரு நாள் முடிவு வரும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இது தொடராதுங்க. இதுவே கடைசி வரை தொடருமானால் என்னை அவர் தாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுவே கடைசி வரை என் வாழ்க்கையானால் என்னை அவர் பாதுகாக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுவே கடைசி வரை எனக்கு என்னுடைய வாழ்க்கையை தொடருமானால் அவர் என்னை ஆமென் அரவணைக்க வேண்டிய அவசியம் இல்லை. என் கரத்தை தாங்கிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆமா, இதுதான் உன் லைஃப் அப்படின்னா இந்த ஓட்டத்தை அவர் முடிய பண்ணியிருக்கணும். ஆனா இன்னும் தொடர பண்ணி கொண்டிருக்கிறார் என்றால் இது முடிவல்ல, எனக்கு ஒரு மகிமையான முடிவை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதை விசுவாசிக்கிறவ தேவ பிள்ளைங்க நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துக பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவை கர்த்தர் வைத்திருக்கிறார்.